வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new years. பொதுவாக ஒவ்வொரு வருடம் பிறக்கும் பொழுதும் அந்த பிறக்கக்கூடிய வருடம் நமக்கெல்லாம் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்நோக்கி தான் அனைத்து மக்களும் இருக்கும். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு நாம் பிரிக்கலாம். பிரிக்கும் பொழுது இருபதும் இருபத்தி நாலும் நாற்பத்தி நாலு, இரண்டு நாட்கள் சே இரண்டு நான்கு சேர்ந்தால் எட்டு. இந்த எட்டா எட்டு அப்படிங்கிற இலக்கத்துக்கு உரியவர் பகவான் சனி. இந்த சனி பகவான் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகையாக வந்து வரும்பொழுது அவருடைய ஆதிக்கம் என்ற அடிப்படையிலேயே இன்றைக்கி நாம் இந்த பலன்களை காண்போம். இலக்கம் எட்டு என்பது எல்லாமே நம்மளுடைய பராக்கிரமத்தையும் நமக்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளும் அதே சமயத்தில் சில தைரிய குறைபாடுகள் அல்லது அச்ச உணர்வுகள், இப்படி நம்ம எந்த ரூபத்தில் வேணாலும் அந்த எட்டை எடுத்துக்கலாம். எட்டு அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து பொதுவாகவே அதற்கு ஒரு ஒரு பயமான ஒரு எண்ணம் அப்படிங்கிற மாதிரி மனசில் எல்லோரும் வச்சுருக்காங்க. ஆனால் சனி பகவான் எட்டாம் தேதி அப்படிங்கிறது இரண்டு விதமான மேல் உலகம் கீழ் உலகம் சொல்லக்கூடிய நடுப்புற இருக்கிறது தான் பூலோகம். அப்போ மேலே ஒரு ரவுண்டு கீழே ஒரு ரவுண்டு போட்டால் ரெண்டுத்தையும் இணைக்கிறது பூலோகம், அதுதான் எட்டு. இந்த எட்டை ரெண்டாக சரியாக பிரிச்சிங்க அப்படின்னா இரண்டு பூஜ்ஜியம்னு வரும், அல்லது இரண்டு கோள் இரண்டு வட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் இணைக்கிறது தான் பூமி. அந்த இணைப்பது தான் நாம். அந்த அடிப்படையில் தான் அந்த எட்டை நாம் எடுத்துக்கணும். இந்த எட்டு என்பது ரொம்ப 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 தீர்க்கமான விவரமான, இன்னும் சொல்லப்போனால் அதீத தைரியமான இலக்கமாக தான் நம்ம இதில் அர்த்தம் கொள்ளணும். பல பேர் அந்த எட்டை வந்து தவறாக கூட சித்தரிக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய மனோ எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி எட்டுக்கு ஒரு அபிப்பிராயம் கொடுக்குறாங்க. ஆனால் எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில், அதாவது அவருடைய ஜனன ஜாதகத்தில் ஆயுள் பலத்தை குறிக்கக்கூடியது. லக்னாதிபதினு சொல்லக்கூடியவரும் அஷ்டமாதின் அஷ்டமாதிபதினா எட்டாம் இடம், அஷ்டமாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து வலுத்தும் அஷ்டமாதிபதி வந்து மறைந்தும் இருக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர், நேரடியாக எல்லாருக்கும் தெரியறதில்லை. அந்த மாதிரி ஒரு எட்டு இலக்கத்தில் இந்த வருடம் பிறக்குது. அதனால் மிகச்சிறந்த ஒரு பலனை அனைத்து மக்களுக்கும் சனி பகவானால் தர்றதற்கான முழுமையான பலன்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இறைவனை இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வரக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டு மாதங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் மனமகிழ்ச்சியுடன் எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டி, திடகாத்திரமான ஆரோக்கியத்தை பெற வேண்டி, நமக்கெல்லாம் மன சந்தோஷத்தை தர வேண்டும் என்று சனி பகவானை பிரார்த்தித்து, சனி பகவானின் மேல் தேவதை உலகமே அண்டசராசரங்கள் ஈரேழு பதினாலு உலகத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை சிவபெருமான் இட்ட கட்டளை தான் சனி பகவான் செய்கிறார் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லும். அந்த அடிப்படையிலே எல்லாம் வல்ல உமையோர் உபாகன் இறைவன் சிவபெருமான் பூரணமான அருளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தர வேண்டும், தரும் என்ற அடிப்படையிலே இந்த ராசி பலனை காண்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுவாக பெரிய மாற்றங்கள்லாம் கிரகங்கள்லாம் இல்லை. சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த பயிற்சியும் அடையலை. ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பயிற்சியான பிறகு இரண்டரை ஆண்டு காலங்கள் ஏறத்தாழ சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்க போகிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. அதேமாரி ராகு பகவானும் மீனத்திலையும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்க போகிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற்றம் இல்லை. குரு பகவான் ஏப்ரல் மாதம் முடிய மேஷத்துலேயும், ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய, அதாவது மே மாதத்துக்கு பிறகு அவர் வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த மூணு கிரகங்கள் ராகு கேதுகள், சனி பகவான், அதுக்கடுத்து குரு பகவான், இவங்கெல்லாம் வந்து பெரிய கிரகங்கள். வருடம் ஒரு முறை, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயரக்கூடிய கிரகங்கள் எதுவும் இயல்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெயர்ச்சி அடையலை. அது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு பகவான் பெயர்ச்சி தவிர வேறு எதுவும் இல்லை. அவர் டிசம்பர் மாதம் முடிய அங்கே தான் இருக்கார். மற்ற ஏனைய கிரகங்கள் சூரியன், சந்திரன். சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு முறை மாறுறார். சூரியன் மாதா மாதம் மாறுறாரு. செவ்வாய் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு விட்டு, மற்ற சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை மாறுறது, இல்லை இருபது இருபத்தஞ்சி நாளுக்கு ஒரு முறை மாறுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். ஆக நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், பெருத்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குது, நல்ல நிலையில் இருக்குது. இப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பகவான் குரு எவ்வாறாக பலனை அந்த குரு பயிற்சி வரும்போது எல்லாம் பார்த்துப்பீங்க. ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகச்சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக தரும். ஏன்னா சனி சனியுடைய ஆதிக்கம் பெறக்கூடிய ஒரு இலக்கம் எட்டு. ஆகையினால் நல்ல நாட்டில் மழை நல்லா பெய்யணும். எங்கே எந்த விதத்துலேயும் நமக்கு வந்து குறைபாடு இருக்கக்கூடாது. மழை குறைவு இருந்தால் விவசாயங்கள் சிறப்பாக இருக்காது. ஆக மழை சிறப்பாக இருக்கணும். நாட்டு மக்களுக்கு இந்த தீய நுண்கிருமிகளால் அச்சம் ஏற்படக்கூடாது. அதற்கு அதற்கு தகுந்த மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையணும். பிறகு நாட்டில் போர் எங்கேயும் இல்லாமல் மக்கள் அமைதியாக வாழ வேண்டும். இது வந்து ஒரு குறிப்பிட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு வருடப்பிறப்புங்கும் பொழுது ஒரு சில இடங்களில் இந்த மாதிரியான ஒரு பதட்டம், அச்சம் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம மாற்ற முடியாது. என்ன காரணம்? பெரும்பாலான குறிப்பாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா துணைக்கண்டங்களிலையும் ஒரே மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறதுக்கு எந்த வருடமும் சொல்ல முடியாது. சில வருடங்களில் கிழக்கு பகுதிகள், சில வருடங்களில் மேற்கு பகுதிகள், சில வருடங்களில் வடக்கு பகுதிகள், இவ்வாறாக அதோடைய கிரகத்துடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம வந்து கிழக்கத்திய நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுலையும், அதே சமயத்தில் இந்தியாவில் நமக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஜோதிடத்தை பெரும்பாலும் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு நாடுகளில் வியாபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது இந்து தர்மப்படி சனி பகவான் இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது நம்ம என்னதான் நம்ம வருடத்தை ஆங்கில புத்தாண்டு கொண்டாடினாலும் அவர் எங்கே வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறத முத முதல்ல ஜோதிடத்தில் நம்ம தொட வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த அடிப்படையில் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறந்த ஒரு பலனை தரணும். ஏன்னா மகரத்தை வந்து உச்சநீச்சன் கொடுத்துருக்கிறாரு, ஆனால் கும்பத்தில் யாருக்குமே உச்சநீச்சன் கொடுக்கல. அப்போ கும்பம் என்பது பூரணமானது அப்படின்னு அர்த்தம். இந்த கும்பங்கிற வார்த்தையிலே உங்களுக்கு புரியும். ஆகையினால கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் நமக்கு வருடத்தின் அதிபதியாக வர்றதுனால பெரும்பாலான அனுகிரகங்கள் தான் இருக்குமே ஒழிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதட்டம் இருக்கும். அந்த பதட்டத்தை நம்ம ஒன்றும் எதிர்கொண்டு தான் ஆகணும். அந்த பதட்டத்தினால் இருக்கக்கூடிய விளைவுனால பெரிய உயிர் சேதம் எதாவது ஏற்படுமா சார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாம் வந்து பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது இருக்குது. ஆகையினால் இது ஒவ்வொரு சில சில பிரதேசங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான அதை தடையை மீறி நாம் வந்து அந்த காரியங்களில் முழுமையாக திருப்தி அடைவோம், வெற்றி அடைவோம். சின்ன சின்னது அதெல்லாம் இல்லாமல் இருக்காது. ஒரு இடம் இருந்தாலும் எல்லாத்தையுமே நாங்கள் பாசிட்டிவாகவும் சொல்ல முடியாது. சில விதமான இடங்களில் இருக்கத்தான் செய்யும். இந்த குறிப்பிட்ட அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் நாம் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற அடிப்படையில் நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது இருக்குமா? உறுதியாக நூறு சதவீதம் இந்தியாவிற்கு இருக்காது. அரசியல் அரசியல் மாற்றங்களில் ஏறத்தாழ நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமான ஒரு மாற்றம் தான் அரசியல் நிகழும். எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. அந்த எதிர்பார்க்கிறது மனமகிழ்ச்சி தருமா அரசியலில் அப்படிங்கிறது, ராஜாக்கள் அப்படிங்கிறது நமக்கு தைரியமான பல நன்மைகளை, புதிய வழிவகைகளை, புதிய திட்டங்களை, நாட்டு மக்களுக்கு நலன்கள் அளிக்கக்கூடிய திட்டங்களை வகுத்து அதற்கு தகுந்த மாதிரி ஆட்சியாளர்கள் நமக்கு ஆட்சியை தருவார்கள் அப்படிங்கிறதுல தெளிவான ஒரு சிந்தனைக்கு நம்ம இருக்கலாம். ஆகவே வரக்கூடிய அந்த நாட்களில் சிறப்பாக இருந்து நம்மெல்லாம் எல்லாரும் சந்தோஷமாக இந்த புத்தாண்டை கொண்டாடுவோம். சிம்மராசிக்கு இந்த வருடம் எவ்வாறாக அமையப்படுகிறது? சிம்மராசிக்கு அதிபதி பகவான் சூரியன். சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் நல்ல நிலையில் இருந்தும் சிம்மத்துக்கு ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. அதுக்கடுத்தது குரு பகவானாக இருக்கிறவர் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாரு. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பத்தாம் வீட்டில் வரப்போகிறார். ஆனால் பொதுவாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கும் அப்படின்னா அதுக்கு சனி தான் நம்ம பூரணமான கிரகம்னு சொல்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருங்கிறது சனி பகவான். அந்த இருபதும் இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலுங்கிறது எட்டு, எட்டுங்கிறது சனி. சனி பகவான் இந்த வருடத்தின் ஆதிக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு சனி பகவான் தான் அந்த ஆதிக்கம் செலுத்துகிறார். அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சனி எந்த அளவுக்கு நமக்கு பலனை தருவாருங்கிறது தான் நம்ம நம்ம இதை இப்போ பார்க்க போகிறோம், பலன்களை பார்க்க போகிறோம். ஆக சனி சிம்மராசிக்கு ஏழாம் வீட்டில் கண்டக சனின்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பரவலான எண்ணங்கள் எல்லாருக்கும் இருக்கும். ஆனாலும் இந்த வருடம் சனி பகவான் சிம்மராசிக்கு செய்யக்கூடிய நன்மைகள் பல விதத்தில் இருக்குது. இது அவங்கவுங்க சிம்மராசி உணரலாம். நிறைய அவருடைய ஏழரை சனிலையும் சரி, மற்ற சனிலையும் சரி, இன்னும் சொல்லாமல் மற்ற சனிலாம் என்ன சார் அப்படின்னு கேட்டால் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் இந்த ஏழரை சனியாக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் நிறைய பாதிச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்னா என்னுடைய கருத்து. மற்ற ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி பல இன்றைக்கி ஜோதிடர் நிறையன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜோதிடத்தில் அனுபவம் வாய்ந்த இன்னும் திறமையான, இன்னும் சொல்லப்போனால் நல்ல அதில் பயிற்சி பெறக்கூடிய ஜோதிடர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நம்ம இந்த இடத்துல அதெல்லாம் நம்ம வந்து வலியுறுத்த முடியல. ஒரு ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய பாரம்பரியத்தில், அதே சமயத்தில் நீண்ட நீண்ட பயணம், அது நீண்ட ஒரு அனுபவம் தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் நாங்கள்லாம் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வருடங்கள், hundred and forty years my family profession சொல்லணும். அந்த அடிப்படையில் நான் சனி பகவான் உங்களுக்கு இதுவரையில் பெரும்பாலான சிம்மராசி என்பவர்களுக்கு சொல்கிறேன். இதில் மாற்று கருத்து இருக்கிறவங்க இல்லை பாதிக்கப்பட்டவர்கள் என்னுடைய கமெண்ட்ஸ்க்கு வரலாம். நூறு சதவிகிதம் மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது சிம்ம ராசிக்கு சனி பகவான் அனுகூலமாக தான் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது தான் கருத்து. இது எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க அப்படின்னா மூல நூல்களில் பல இடங்களில் இன்னும் மூல நூல்களில் பல இடங்களில் சனியோடைய ஒரு சிறந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆராய்ச்சி போகும்போது அது இடைப்பட்ட காலங்களில் வந்தக்கூடிய நிறைய ஜோதிட எழுத்தாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், பயிற்சியாளர்கள்லாம் சனி பகவான் அப்படிங்கும்போது ஒரு ஒட்டுமொத்தமான ஏழரை சனியாக இருக்கட்டும், இல்லை வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இப்படி தான் கொடுக்குங்கிற ஒரு பொது பலன்களாக எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை தான் அவர் தராரு. அதற்கு நிறைய இருக்குது. நான் இருக்கக்கூடிய இந்த ஷார்ட்டான ஒரு பத்து பதினஞ்சு நிமிடத்துக்குள்ளே சொல்ல முடியாது. ஆனால் என்னோடய தொடர்பில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களை நான் இதை வந்து உணர்த்தியிருக்கேன். அதை அவங்க உணர்ந்திருக்காங்க. அதனால் என்னோட நீண்ட நாள் வாடிக்கையாளராக அவங்க இருக்காங்க. அதனால் சிம்மராசி என்பவர்களுக்கு பெரும்பாலான சனி பகவான் இந்த கண்டக சனி அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு அசௌகரியமாக இது நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்லாம் போட்டு இன்றைக்கி நிறைய ஊடகங்கள்லாம் வருது. அதுவும் இந்த யூடியூப் வந்த பிறகு ரொம்ப ரொம்ப மோசம். ஏன்னா அதுக்கு ஒரு சேனல் வச்சுட்டு இந்த விவரம் இல்லாத ஜோதிடர்கள்லாம் வச்சு என்னென்னவோ பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து யாரையும் இந்த மாதிரி இடங்களில் சொல்கிறதுக்கு நான் வந்து பிரியப்படலை. ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் இருக்குது. ஒவ்வொரு ஆற்றலும் அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் இருக்குது. ஆக சிம்மராசிக்கு கண்ட சனி என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. அப்போ சனி அவருடைய ஆதிக்கத்தில் பிறக்கக்கூடிய இருபது இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால பரந்த பெரிய பலன்களை நிச்சயமாக சனி பகவானுக்காக தர சனி பகவான் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கலாம். அதில் மாற்றே இல்லை. எப்படி தருவார் சார் அப்படின்னா, சிம்மராசிக்கு நான்காம் வீடுங்கிற விருச்சிகத்தை சனி பகவான் பார்ப்பார். சுகம் கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போ வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதற்கான பலன் கிடைக்குமா சார்? நிச்சயமாக கிடைக்கும். வேலை பளு அதிகம் இருக்கும், உறவுகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வருத்தங்கள் கஷ்டங்கள்லாம் வரும். அப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து அடுத்தவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறதே சனி பகவான் தான். ஏன்னா நாம் நீண்ட நாள் ஒருத்தரை நம்பிட்டு இருப்போம். அவர்னால் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே நம்ப நம்ப நமக்கு என்ன நினைக்க நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவம் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு, என்னை பொறுத்தவரை அது அது அசட்டு அனுபவம் தான் அசட்டு. என்ன காரணம்? அந்த சொத்து வந்து இவர் இப்படி தான் அப்படிங்கிறது கணிக்கிறதுக்கு நிதானிக்கிறதுக்கு வாய்ப்புக்கு தரக்கூடியதாக இது இந்த கண்டகச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி நல்ல பிரமாதமான ஆற்றலை படித்தவர். அவர் என்றும் அதிலே இருக்கக்கூடியவர். கும்பத்தில் இருக்கிறாரு, சரீரத்தை பார்க்கிறாரு. ராசியை பார்க்கும் பொழுது அவருக்கு ஆயுள்காரகன் ஆயுளை கொடுக்கணும், கொடுப்பாரு. நம்ம எதிர்பார்க்கலாம். வெற்றி வாய்ப்புகளை தருவார், எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பின்னடைவுகள்ங்கிறது ஒன்றும் இல்லை. நம்மளுடைய உறவுகளை நம்ம வந்து புரிஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தரக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையப்பெறும். ஆகையினால அவர் ஏன்னா என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு மாதங்களும் அவர் ஏழாம் இடத்துல தான் இருப்பார். அவர் தான் இந்த வருடத்தின் ஆதிக்கம் பெற்ற இந்த இலக்கத்துக்கு ஆதிக்கம் பெற்றவர். ஆகையினால இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் தொழில் ரீதியாக நீங்கள் பலவிதமான சாதனைகளை செய்வீங்க. தொழில் ரீதியான முன்னேற்றங்களை, நமக்கு இருக்கக்கூடிய சேமிப்பு பலம் அதிகரிக்கிறது, நீண்ட நாள் வராத வர நிலுவைகள், நம்மளுடைய தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள், அனுகூலங்கள், நம்ம வாக்கு வன்மை, நமக்கு சொன்ன வார்த்தைக்கான மரியாதைகள், இதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் பிரமாதமாக இருக்கும். இந்த ஆண்டு இந்த ஆண்டு முழுவதும் சிறந்த ஒரு பலன். அதே மாதிரி குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் வரப்போகிறாரு. பத்தில் குரு பகவான் வரலாமா? தாராளமாக வரலாம், நல்ல சிறந்த இருக்கும். ஒன்பதில் இருக்கக்கூடியவர் இன்னும் சொல்லப்போனால் எட்டாம் இடத்துல ராகு பகவான் இல்லையா, ஒன்பதுலேருந்து பத்துக்கு வராரு. ராகு இந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு என்ன பரவாயில்ல, அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார், இருக்கலாம். சிம்மராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறது தப்பே கிடையாது. ஆகையினால சிறந்த ஒரு பலனை பெறுவீர்கள், பெறணும். அப்போ நம்ம எதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வி வரும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சிறந்த ஆண்டாக இது அமையும். டெஃபினட்டாக இன் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அது நமக்கு வந்து பலன் தரக்கூடியதாக இந்த ஆண்டு அமையப்பெறும். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நடக்கும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்வி நிலையில் இருக்கிற மாணவருக்கான பெரிய ஒரு சாதனையான வருடமாக இந்த வருடம் அமையப்பெறும். அதான் அரசியல் துறையில் இருக்கிறவங்க நிறைய சிம்மராசியர், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து நிறைய அவங்களுக்கான சாதனையான வருடமாக அமையப்பெறும். நிச்சயமாக சாதனையான வருடம் என்ன, நாம் என்ன எதிர்பார்க்கணுமோ அதை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதுதான் நமக்கு சாதனை. வேறு புதுசாக ஒரு சாதனைங்கிற ஒரு ரிவார்டு நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட இலக்கு என்ன, நம்ம இலக்கை நாம் வந்து நிர்ணயிக்கிறோம், நமக்குள்ளேயே நம்ம நிர்ணயிக்கிறோம். அந்த நிர்ணயிக்கக்கூடிய இலக்கு நமக்கு நம்ம நம்ம அடைஞ்சிட்டோம்னா அதுதான் சாதனை. அதை அடைவீர்கள், அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.